أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
மனிதன் எப்பொழுதுமே சுயநல உணர்வோடு படைக்கப்பட்டிருக்கிறான். உலகத்துல வந்து பொதுநலம் தற்காலிகமானது, சுயநலம் அடிப்படையானது. சுயநலம் வந்து கெட்டதல்ல, அடுத்தவனுக்கு பாதிக்காத வரைக்கும், அடுத்தவர்களுக்கு பாதிக்காத வரைக்கும் சுயநலம் ஒரு கெட்டதல்ல. மனிதன் சுயநலத்தோடு தான் படைக்கப்பட்டிருக்கிறான். சொர்க்கத்துக்கு ஆசை வைப்பதும் நம்ம நரகத்தை பயப்படுவதற்கு முதல் காரணம் எம்மை பற்றி என்ன அச்சம்தான். அல்லாஹ் தஆலா கூ அன்ஃபுஸக்கும், உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறதே எதனால? சுயநலம் பற்றிய எம்மை பற்றிய நலவு என்ற அந்த உணர்வு எமக்கு இருப்பதனால தான். அடுத்தவர்களுக்கு பாதிப்பில்லாத அமைப்பில் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பொதுநலமே ஒரு சுயநலம் தான். பொதுநலமே ஒரு சுயநலம் தான். சமூகம் மாற்றம் பெறுகின்ற நேரத்தில் நம்ம ஒரு வேகம் பண்ணுவோம், சமூகம் மாற்றம் பெறணும், பாதுகாப்பாக இருக்கணும், நாளை எமது குழந்தைகள் எதற்காகும் அங்க என்ன சொல்றோம், நமது பிள்ளையை பாதுகாக்கணும், சமுதாயத்தை என்ன செஞ்சுக்கணும், திருத்திக்கலணும் அப்படின்னு அர்த்தம். எனவே பொதுவாக சுயநல உணர்வோடு தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். அப்படி இருக்கிற டைம்ல நமது சொந்த விஷயங்களுக்கு குர்ஆனும் ஹதீஸும் என்ன பதில் சொல்கிறது என்று தேடினா நமது பாவங்கள் நமக்கு தெரியாது, நமது பிழைகள் நமக்கு தெரியாது, நமது தவறுகள் தெரியாது. எல்லாம் எப்படி வழங்கும், வலல் ஆஹிரத்து ஹைருன் லக்க மினல் ஊலா, பிந்தியதை முந்தியதை விட உனக்கு பிந்தியது சிறந்ததுன்னா எல்லாரும் அந்த வசனத்தை எடுத்துக்கொள்றோம். அநியாயம் செஞ்சவன் எடுத்துக்கொள்றான், பிழை செஞ்சவன் எடுத்துக்கொள்றான், பாவம் செய்யறவன் எடுத்துக்கொள்றான், ஏமாத்தி நஷ்டப்பட்டவனும் வலல் ஆஹிரத்து ஹைருன் லக்க மினல் ஊலா, உமக்கு இந்த முந்தியதை விட பிந்தியது சிறந்தது அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதனாலதான் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இப்லீஸ் வழி கெடுக்க நினைச்சது கொஞ்சம் தான், ஆனா இப்லீஸை விட வேகமா இந்த சமுதாயம் என்ன செய்யுது, வழி கெட்டுக்கிட்டு இருக்குது. இப்லீஸ் பின்னால ஓடிட்டு வரான், இந்த அளவு நான் எதிர்பார்க்கல. அந்த லெவலுக்கு இந்த சமுதாயம் வேகமா என்ன செய்யுது, அவன் டார்கெட் பண்ண எல்லையை தாண்டி என்ன போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த சமுதாயம் என்ன செய்து பயணிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால பொதுவாகவே என்ன நடக்கும்னா, சுயநலமான சிந்தனையோடு நமது குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்கள் ஆய்வு செய்வதனால நம்ம ஒரு விளக்கத்தோட போய் தேடினாலும் சரி, அந்த வசனத்துல நமக்கு ஆறுதல் தார மாதிரி தான் நம்மளோட வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். அலம் நஷ்ரஹ் லக்க சத்ரக் வவதானா அன்க விஸ்ரக்கன், குர்ஆன் சுமையை உமக்கு நாம் இறக்கவில்லையான்னு கேட்டா அப்போ ஒரு ஏதோ ஒரு கஷ்டம் கவலையில் இருப்போம், அதுக்கு ஒரு ஆறுதலா அந்த வசனத்தை எடுப்போம். எதனால நம்ம வீழ்ந்தோம் என்று சிந்திக்க மாட்டோம். நம்ம இன்னொருத்தரை ஏமாத்தினால வீழ்ந்திருப்போம். ஆனா அவரும் அலம் நஷ்ரஹ் லக்க சத்ரக்க என்ன செய்றாரு, ஓதிக்கொண்டிருக்கிறார். நான் பல தடவை சொல்லிக்கிறேன், அநியாயம் செஞ்சவங்களுக்கு எதிராக துவா கேட்கறது நம்ம பள்ளிக்கு போனோம், அங்க முன்சப்பு ஃபுல்லா அநியாயம் செஞ்சவன் தான் உட்காந்துருக்கிறான், அவனுக்கு எதிராக துவா கேட்க தான் நான் பள்ளிக்கே போனேன். ஆனா முன்சப்புல இருக்கிறது ஃபுல்லா அந்த பாட்டி தான் என்ன செய்யுது, உட்கார்ந்துட்டு இருக்குது. அப்படி என்ற லெவல்ல இன்றைக்கு இருந்து கேட்டிருக்கு. அதனால இந்த பகுதி, இந்த ரெண்டாவது பகுதி இருக்குதே, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன என்ற பகுதிகளை தேடுவதற்கு ஒரு திறந்த ஒரு ஈமான் வேணும். அதாவது தன்னையும் விமர்சித்துக் கொள்ளக்கூடிய, தன்னைய தனியே விமர்சிப்பான் மனுஷன், அதையும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த சுயநல உணர்வின் காரணமாக தனியே விமர்சிப்பான். தனியாண்டா என்னட்ட எவ்வளவு பாவங்கள் இருக்கு, எவ்வளவு தவறுகள் செய்கிறேன், சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு நம்ம பெருமையா பேசிக்கிறோம்னு நம்மளே நம்மளை விமர்சிச்சுக்கொள்ற டைம்ல நல்லவனா இருப்போம். ஏன்னா நம்மளுக்கு யாரும் விமர்சிக்கல, நம்மளை யாரும் என்ன செய்யல, விமர்சிக்கல. ஆனா இன்னொருத்தன் விமர்சிச்சார் தான் அது பிரச்சனை. ரெண்டு பேர் சொன்னாங்க என்னன்னா, நம்ம யாரை பத்தியும் பேசாம ஃபேமிலி லைஃப்ல பெரும்பாலுமே எங்களை பற்றி மட்டும் தான் நாங்கள் என்ன செய்வோம், பேசிக்கொள்வோம். ஆனால் என்ன பிரச்சனைனா, புறம் பேச மாட்டோம்னு இருந்த நாள்ல இருந்தே ஒரே சண்டை சச்சரவாக தான் இருக்குது. எப்போ பேசினாலும் சண்டை சச்சரவாக தான் இருக்குது. அப்போது ஒய்ஃபோட சண்டை வந்துட்டே அவர் ஹஸ்பண்ட் சொல்லிக்கிறாரு, நம்ம வந்து இப்போ நம்மளை பற்றி பேசுகிறோம், இதான் சண்டே வருது, இன்றையிலிருந்து நம்ம பேசுகிறத நிப்பட்டிடுவோம், அடுத்தவனை பற்றி பேச ஆரம்பிப்போம், அப்போ பிரச்சனையே என்ன செய்யாது, வராது. இப்போ நீ என்னை பற்றி பேசுகிறாய், நான் உன்னை பற்றி பேசுகிறேன், இதான் பிரச்சனை என்ன செய்யுது, கூடிக்கொண்டே இருக்குது. அதனால இதை இன்றைக்கு இதை நிறுத்திட்டு அடுத்தவர்களை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம்டா நமக்கு பிரச்சனை என்ன செய்யாது, வராது என்று சொல்றாரு. உண்மைதானே அது. அடுத்தவனை பற்றி பேசுறதால நமக்கு பிரச்சனையே வருது இல்லை. நம்மளை பற்றி பேச ஆரம்பிக்கிற டைம்ல பிரச்சனை வருது. ஏன்னா உண்மையாயிப்போம். உண்மையா விமர்சிக்க ஆரம்பிச்சோடனே மனிதனுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தாங்கக்கூடிய சக்தியே இருக்காது. நீங்க ஏற்றுக்கொண்ட விஷயத்தை கூட அடுத்தவனுக்கு சொல்ற சக்தி இருக்காது. எந்த அளவுக்குண்டா, நீ இல்லை என்று சொன்னா என் லைஃப் என்ன செஞ்சிருக்காது, முன்னேறிக்காதுன்னு ஒரு ஃப்ரெண்டுக்கோ ஒரு ஒய்ஃபுக்கோ நீங்க சொல்றீங்கன்னு வைங்களேன். அப்படி சொல்றது நீங்க உண்மையிலே அவங்கள பாராட்டுறீங்க தானே. அதை அவங்க திருப்பி சொன்னாங்கன்னு வைங்களேன், என்ன நான் இல்லைன்னா நீங்க முன்னேறிக்க மாட்டீங்கன்றா, அது நீ இல்லாட்டி நான் எவ்வளவோ முன்னேறி நேற்று சொன்னதை அவள் திருப்பி சொன்னா நம்ம ஏற்றுக்க மாட்டோம். நாம சொன்னதுதான் அது. அவர்கள் திருப்பி சொன்னாலே நாங்கள் ஏற்று மனசு பாரமா இருக்குது. அது நான் நேற்று சொன்னது அது முதல் வகை, இது ரெண்டாவது வகைன்றுவான். அப்போ நம்ம நான் ஒரு கோபக்காரனா இருந்ததுதான் நான் நஷ்டப்பட்டது காரணம்னு நினைப்பான். இவனே சொல்லுவான். அடுத்த நாள் நீங்க நேற்று சொன்னீங்க தானே, நீங்க கோபக்காரனா இருந்ததா நஷ்டப்பட்டது காரணம்டா, கோபம் எல்லாரும் படத்தான் செய்வான், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை கோபம்னு மாறிடுறான். அப்ப தான் ஏற்றுக்கொண்ட தான் சொன்ன அந்த விமர்சனத்தையே திருப்பி இன்னொருத்தன் சொன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில தான் மனிதன் இருக்கிறான்டா. மனிதனுடைய இயல்பு எப்படி தெரியுமா? சுயநலனா. அவனால ஒரு விமர்சனத்தை தாங்க முடியாது, அவனால ஒரு விமர்சனத்தை தாங்க முடியாது. அதனாலதான் தஅவா களத்தை பத்தி ஷேக் அல்பானி சொல்ற டைம்ல அல் ஹக்கு சகீலுன் அலன் நுஃபூஸ், உண்மை வந்து உள்ளத்துக்கு பாரமானது. எங்களது அணுகுமுறைகள் காரணமாக உண்மையை இன்னும் பாரமாக்கி விட வேண்டாம், உண்மையை இன்னும் பாரமாக்கிறாதீங்க. ஆல்ரெடி அது பாரம், உண்மை வந்து ஆல்ரெடி பாரமானது தான். அது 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 அடுத்தவனுக்கு சேர்க்கிற நேரத்தில் அது பாரம் தான். அதை நம்மளோட அணுகுமுறை இன்னும் என்ன செஞ்சிடக்கூடாது, இரட்டிப்பான பாரத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, கொடுத்து விடக்கூடாது என்று சொன்னார்ன்றதை பார்க்கிறோம்.